ஆறு லட்சத்து எண்பதாயிரம் பங்குச் சந்தையிலே பங்கு பரிவர்த்தனை கணக்கு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் நாட்டு சனத்தொகையை எடுத்தால் இருபத்தி ரெண்டு மில்லியன், அதிலே கிட்டத்தட்ட மூன்று வீதம் தான் அந்த ஆறு லட்சத்தி எண்பதாயிரம். இல்லாவிட்டால் நீங்கள் பதினேழு மில்லியன் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட அன்னளவாக பதினாறுலேருந்து பதினேழு மில்லியன் மக்கள் இருப்பார்கள். அதிலே அனைவரும் பங்குச்சந்தையிலே முதலீடு செய்யக்கூடிய தகமை உடையவர்கள். ஆனால் அப்படி பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு நான்கு வீதம்தான் பங்குச்சந்தையிலே கணக்கை திறந்திருக்கிறார்கள். முதலீட்டவர்கள் அல்ல, கணக்கு திறந்தவர்கள் நான்கு வீதம்.
திறந்தவர்கள்
ஆகவே பெனிட்ரேஷன் வந்து சரியான குறைவாகத்தான் இருக்கிறது.
குறைவு
இது சர்வதேச நாடுகளை பார்த்தால், இந்தியாவை பார்த்தால் நான் நினைக்கிறேன் அன்னளவாக நான் கேள்விப்பட்ட அடிப்படையிலே இருபத்தைந்திலிருந்து முப்பது வீதம் வரையிலான இந்தியாவிலே, அது மட்டுமில்லை ஐரோப்பிய நாடுகளிலே முப்பது வீதம் முப்பத்தைந்து வீதம் இருக்கிறது.
இந்தியாவிலே
ஆகவே பெரிய அளவிலே மற்ற நாடுகளிலே பங்குச்சந்தையிலே மக்கள் ஆர்வப்படுவது போல் எங்கள் நாட்டிலே உண்மையாக நீங்கள் சொன்னது போல் ஆர்வப்படவில்லை. அது காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய அடிப்படையிலே எங்கள் நாட்டிலே மக்களுக்கு இந்த ரிஸ்க் எடுப்பதிலே ஒரு இயற்கையான ஒரு பயம் இருக்கிறது.
பயம் இருக்கின்றது,
ஆகவே பங்குச்சந்தை என்றால் அது ரிஸ்க், அதனால் எங்களுக்கு வேண்டாம் என்ற நிலைப்பாடு பல பேருக்கு இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துவம் போதும், தனியார் உத்தியோகம் வேண்டாம் என்று சொல்லுகின்ற மனநிலை ஒரு சில பேருக்கு இருப்பது போல் பங்குச்சந்தை வேண்டாம் என்பதாக நினைப்பார்கள்.
காலமும் இருந்தது,
ரெண்டாவது, பங்குச்சந்தையிலே முதலீடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதுக்கு கொஞ்சம் நிதி சம்பந்தமான அறிவுகள் இருக்க வேண்டும், வர்த்தகம் சம்பந்தமான அறிவுகள் இருக்க வேண்டும் என்றெல்லாம் பல பேர் நினைத்துக் கொள்வார்கள். என்னை கேட்டால் ஒரு பங்கை நீங்கள் வேண்டி விடுவீர்களாக இருந்தால் அதிலிருந்து நீங்கள் தேவையானதை கற்றுக்கொள்வீர்கள். ஆன் the job training போல் பங்குச்சந்தையிலே பங்கு முதலீடு செய்ய வழிக்கிடுகின்ற பொழுது அதற்கு பிறகு நீங்கள் அதை எல்லாத்தையும் கற்றுக்கொள்வீர்கள். அது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விடயமாகவும் இருக்காது. அதை தாண்டி டிஜிட்டலைசேஷன் நீங்கள் சொன்னது போல் ஒரு எங்களுடைய பங்குச்சந்தை கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த ஒரு இருபத்தைந்து வருடமாக வளர்ச்சி அடையவில்லை. அது தனிவனே இந்த பங்குச்சந்தையிலே முதலீடு செய்பவர்கள் மட்டுமல்ல, பங்குச்சந்தையினுடைய சிஸ்டத்தில் கூட மாற்றம் இல்லை. தொழில்நுட்பம் பெருமளவிலே பங்குச்சந்தையிலே அரசாங்கத்தினால், அதாவது இது ஒரு இன்ஸ்டிடியூஷன், இந்த இன்ஸ்டிடியூஷன் சரியான வகையிலே மக்கள் ம மயப்படுத்துவதற்கான ஆரோக்கியமான செயற்பாடுகளை செய்ததாக நான் உணரவில்லை. அது முதலாவது விடயம். செய்கிறார்கள், ஆனால் மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
மிக குறைவான அளவு
அதை தாண்டி எத்தனையோ பேர் இந்த பங்குச்சந்தையிலே இழந்திருக்கிறார்கள் பணத்தை. நீங்கள் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இடம்பெற்ற பம்பிங் அண்ட் டம்பிங்கம் எல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பல பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கனவானாக இருப்பவர், ஒரு நேர்மையாக இருக்கின்ற ஒரு முதலீட்டாளன் பணம் வைத்திருந்தாலும் இந்த குப்பைக்குள் நான் ஏன் போட வேண்டும் என்று சிந்திப்பான். சர்வசாதாரண கல்விமானுக்கும் வர்த்தகனுக்கும் பங்குச்சந்தை என்றால் பம்பிங் அண்ட் டம்பிங் என்ற வார்த்தை தான் வருகிறது. ஆகவே ஒரு ஒரு பீதி அவர்களுக்கு அதிலே இருக்கிறது.
இருக்கின்றது.
இந்த ஒரு மாயையிலிருந்து எங்கள் மக்கள் வெளியே வந்து பங்குச்சந்தையிலே முதலீடு செய்வதன் மூலம் தங்களுக்கு தேவையான வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். வருமானத்தையோ அது நட்டமாக மாறலாம். இது ஒரு வியாபாரம் மாதிரி.
இப்போ த ஓ மிக அதிகமான ஒரு தொகையினர் டயஸ்போராவில் இருக்கின்றார்கள்.
ம்
அவர்களுடைய முதலீடுகள் இங்கே வருகின்றதா?
அதிகமாக வருகிறது மயூரன். ஆனால் பல பேருக்கு அது தெரிவதில்லை. பல பேர் வெளிநாடுகளிலிருந்தும், அதாவது பிரித்தானியாவோ அமெரிக்காவோ கனடாவோ ஆஸ்திரேலியாவோ அங்கிருந்தும் அவர்கள் இப்பொழுது ஃபாரின் சிட்டிசனாகவும் இருப்பார்கள். அங்கிருந்து ஃபாரின் சிட்டிசனாகவே ஒரு அக்கௌண்ட் ஒன்றை ஓப்பன் பண்ணுவார்கள்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
வாய்ப்புகள் இருக்குது. அங்கே இப்பெல்லாம் ஆன்லைன்லேயே வந்து விட்டது. அங்கிருந்து ஓப்பன் பண்ணி அவர்களே முதலீடு செய்கிறார்கள் ஃபாரின் சிட்டிசன் மூலமாக. ஃபாரின் சிட்டிசனாக இல்லாவிட்டால் அவர்கள் தங்களுடைய அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா மூலமாக இலங்கை கணக்கொன்றை ஓப்பன், லோக்கல் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் ஒன்றை ஓப்பன் பண்ணி அதன் மூலமும் முதலீடு செய்கிறார்கள். அதை தாண்டி ஃபாரின் ஃபண்ட்ஸ், உண்மையை சொல்ல போனால் இன்னும் நாங்கள் சொல்லக்கூடிய அளவு ஃபாரின் ஃபண்ட்ஸ் எங்களுடைய நாட்டு முதலீட்டுக்கு இன்னும் வரவில்லை. அதை நாங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவரை நான் இப்போ இன்றைய தினம் வரை இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட ஒரு ஆறு பில்லியன் ரூபா அடிப்படையிலான வெளிநாட்டு முதலீடுகள் தான், தேறிய முதலீடுகள் தான் வந்திருக்கிறது. பெரிய அளவிலே இங்கு வரவில்லை என்பதை இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் எப்பொழுது எங்களுடைய நாடு டெட் ரீஸ்ட்ரக்சரிங்கை முடித்து டெட் ஃப்ரீ கண்ட்ரியாக அறிவிக்கப்பட்டு அதன் பிறகு ஃபிட்ச், மூடி, எஸ்என்பி போன்ற சர்வதேச ரேட்டிங் ஏஜென்சிகளினால் எங்களுடைய தரம் கொஞ்சம் உயர்த்தப்படுகும் போதோ அந்த நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரெகுலேட்டட் ஃபண்ட்ஸ் எங்களுடைய நாட்டினுடைய முதலீடு செய்வ நாட்டிலே முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள். இப்பொழுது எங்களுடைய நாடு டவுன்கிரேட் பண்ணப்பட்டிருப்பதன் காரணமாக, டிஃபால்ட் ஸ்டேட்டஸுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக வெளிநாட்டு முதலீடுகள் விரும்பிய மாதிரி முதலீடு செய்ய முடியாது. அவை இவையெல்லாம் கலந்து எடுக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய நாட்டிலேயே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள். ஆனால் இப்பொழுது யார் முதலீடுகிறார்கள் என்று கேட்டால் பெரிய செல்வந்தர்கள், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் முதலீடுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துவிட்டது. கரப்ஷன் இருக்காது, கரப்ஷன் இல்லாமல் போகின்ற பொழுதும் டூ தேர்ட் மெஜாரிட்டி இருக்கிறது. அதை தாண்டி நிறுவனங்களும் இப்பொழுது பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்திருக்கிறார்கள், நிறுவனங்களும் லாபம் உழைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை தாண்டியும் பார்த்தால் பல பேருக்கு ஒரு நம்பிக்கை. இப்பொழுது பாருங்கள், டேக்ஸ் கட்டாதவனெல்லாம் இப்பொழுது நான் ஒரு டேக்ஸ் கட்டி விடுவோம் என்ற சிந்தனைக்குள்ளே வருகிறான்.
ம்
ஒன்று அவனுக்கு பயம், எப்பயாவது நான் பிடிபட்டேனாயிருந்தால் பிரச்சனை வரும், ஆகவே பரவாயில்லை, இப்பொழுது உள்ள அரசாங்கம் நல்லா தானே செய்யுது, நல்லா கரப்ஷன் இல்லாத ஒரு அரசாங்கம் ஆண்டால் நான் டேக்ஸை கட்டுகிறேன் என்ற நிலைப்பாட்டு இருப்போம்.
ப-
டேக்ஸ் கட்டுவது போல் ஒரு நம்பிக்கை வந்ததன் காரணமாக பங்குச் சந்தையிலே முதலீடு செய்யலாம்.
ஆனால் அப்போ இந்த இடத்துல நாங்கள்